Tambaram அருகே ஷேர் மார்க்கெட் ஆன்லைன் வர்த்தகத்தில் பணத்தை இழந்த மளிகை கடை உரிமையாளர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தாம்பரம் அடுத்த சேலையூர் ரங்கநாத சாலையை சேர்ந்தவர் நாற்பத்தி இரண்டு வயதான நவநீத கிருஷ்ணன். அதே பகுதியில் மளிகை கடை ஒன்றை நடத்தி வந்தார். இவருக்கு மனைவி லட்சுமி மற்றும் ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். இந்த நிலையில் நேற்று இரவு குடும்பத்துடன் தூங்க சென்றவர் அதிகாலையில் எழுந்து பார்த்தபோது அவர் படுக்கையில் இல்லை. இதனால் மனைவி தேடிய போது வேறு ஒரு அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். உடனடியாக உறவினர்கள் நவநீத கிருஷ்ணனை மீட்டு குரோம்பேட்டைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மேலும் தகவல் அறிந்த சேலையூர் போலீசார் சடலத்தை கைப்பற்றி one ninety four B N S S சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்து முதற்கட்ட விசாரணையை தொடங்கினர். அந்த முதற்கட்ட விசாரணையில் நவநீத கிருஷ்ணனின் தற்கொலைக்கு காரணம் ஷேர் மார்க்கெட் மற்றும் ஆன்லைன் வர்த்தகமே காரணம் என்றும் சுமார் ஆறு லட்சம் ரூபாய் வரை பணத்தை உறவினர்களிடம் கடனாக பெற்று நஷ்டமான நிலையில் கடன் கொடுத்தவர்கள் திரும்பி கேட்டதால் மன உளைச்சல் ஏற்பட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.